வணக்கம். இது 33வது பாடம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. முதல் பதிப்பை பின்பற்றி இயற்கை மருத்துவம் செய்து வரும் சில மருத்துவர்களுடைய விலாசங்கள். காமு இனியன், நீர் உணவு ஆராய்ச்சியாளர், உணவில்லாமல் வாழும் கலை ஆய்வகம், திருவிக்கா வீதி மொடச்சூர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் தான் அந்த இனியன், என்னை அதில் குறிப்பிட்டிருக்காரு. காமு இனியன், நீர் உணவு ஆராய்ச்சியாளர், நீர் உணவு முறை ஆராய்ச்சியாளர், உணவில்லாமல் வாழும் கலை ஆய்வகம். இதில் என்ன முகவரி சொல்லியிருக்காது. இப்போ கொஞ்சம் பக்கத்தில் மாறிட்டேன், ஒரு 200 மீட்டர் தள்ளி நான் மாறிட்டேன், அவ்வளோதான். இது பழைய முகவரி, இப்போ புது முகவரி இதே தான், கோபி தான் புது முகவரி. கொஞ்சம் 200 மீட்டர் 300 மீட்டர் தள்ளி நம்ம ஒரு 4 வீதி தள்ளி நான் மாறியிருக்கேன், அவ்வளவுதான். நான் தான் காமு இனியன். 7218 திருவிக்கா வீதி மொடச்சூர்னு போட்டிருக்காரு. தொலைபேசி எண் அதே தான், தொலைபேசி எண் 9442680761. நீங்கள் பார்த்தா இதில் தெரியும். ஆங்கிலத்திலையும் போட்டிருக்காரு, தமிழ்லையும் போட்டிருக்காரு. சரியா? அப்புறம் டாக்டர் GS Poornachandra Kumar BSMS, சித்த மருத்துவர், நீருணமுறை சிகிச்சையாளர், நீருணமுறை மருத்துவ மையம், வாட்டர் டயட் ட்ரீட்மெண்ட் சென்டர்னு கோபியில் வச்சுருக்காரு. இந்த 2 பேர்த்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கார். அவர் எஸ்கே சித்த மருத்துவமனை ஒன்று வச்சுருக்கார். அவர் இப்போ வந்து தமிழக அரசில் தமிழக அரசனுடைய மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் சித்த மருத்துவ பிரிவு மருத்துவராக, சித்த மருத்துவ பிரிவை அடிப்படையாக கொண்ட மருத்துவராக, சித்த மருத்துவராக அரசு மருத்துவமனையில் பணிபுரிகிறார் கோபிச்செட்டிப்பாளையத்தில். இதுதான் அவரை பற்றி விஷயம். 32வது பாடம் நிறைவேற்றது. நன்றி.